நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம SATURDAY விவாதத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வாரத்தோட அரசியல் கள நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். பார்க்கலாமா?
போலாம்.
இப்ப விவசாயிகள் வந்துட்டு தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க.
ம்.
கவனத்தை ஈர்க்கிற மாதிரி ஒரு போராட்டம் பண்ணாங்க. எதுக்காக பண்ணாங்கன்னா, மாம்பழத்துக்கு வந்துட்டு விலை உயர்த்தி தர கோரி அப்படி பண்ணாங்க. அப்ப முதலமைச்சர் எங்க தான் போனாரு? பதில் சொன்னாரா? என்ன ஆச்சு? எதுவுமே தெரியலையே.
முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு போட்டோ ஷூட் போயிருப்பாரு, வேற எங்க போயிருப்பாரு? முதல்வருக்கு தெரிஞ்சிருக்கும், விவசாயிகள் வந்துட்டு ஒரு வாரமா வந்துட்டு போராடிட்டு இருந்தாங்க. தங்களுக்கான அந்த விவசாய மாம்பழத்துல விலை வந்துட்டு கிடைக்கல அப்படின்ட்டு. ஒரு கிலோ மாம்பழம் ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் போனதுனால விவசாயிகளோட குமுறலை வந்துட்டு பார்த்துருப்பீங்க. சாலையில் இறங்கி போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அந்த மாம்பழத்தை பார்த்தீங்கன்னா சாலையில கொட்டி வந்துட்டு அவங்களோட ஆர்ப்பாட்டத்தெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. அப்பயும் முதல்வர் ஸ்டாலின் வந்து கண்டுக்கல. அந்த மாம்பழத்தை கொண்டு போய் குளத்தெல்லாம் வந்துட்டு மீனுக்கு இரையா வந்துட்டு போட்டாங்க. அப்பயும் வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் கண்டுக்கல. ஒரு வாரம் கழிச்சு நாங்க மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாம்பழத்தோட போட்டோ போட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. விவசாயிகளுக்கு நாங்கள் இருக்கிறோம், விவசாயிகளின் பாதுகாவலர் நாங்க தான் சொல்லக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடியே விவசாய நிலத்துக்கு போகும்போது ஷூவோட கரும்பு காட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு தார் சாலை அமைச்சிக்கிட்டு அதுல போயிருப்பாரு. அந்த போட்டோ தான் அப்போ வைரலாச்சு. இதெல்லாம் ஸ்டாலின் கவனத்துக்கு கொண்டு போவாங்களா போக மாட்டாங்களான்னு தெரியல. விவசாயிகள் படும் இன்னல்களுக்கு இன்னமும் தீர்வு கிடைக்காம தான் இருக்கிறது.
இப்போ வந்துட்டு இதை கேட்கிறோம்னா, விவசாயத்துறை அமைச்சர் அவரு இதை பத்தின எதனா எடுக்கணும். அவங்கெல்லாம் இருக்காங்களா? இப்படி ஒரு அமைச்சர் இருக்காரா? அந்த மாதிரி தானே இருக்கு.
முதல்வர் ஸ்டாலினாவது ஒரு வாரம் கழித்து ஒரு ட்வீட் ஒன்று பதிவிட்டிருந்தார். எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தான் விவசாயத்துறை அமைச்சர். அவர் எங்க இருக்காருன்னு ஒரு தகவல் வெளியில வந்துச்சு. அமெரிக்காவில குடும்பத்துடன் சுற்றுலா போயிருக்கிறதா. அவர் வந்துட்டு இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளா இங்க திரும்ப இருக்கிறார் தமிழகத்துக்கு. என்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, நான் அமெரிக்காவில இருந்து அதிக மகசூல் தரக்கூடிய கேரட்டை நான் விதைகள் நான் கொண்டு வரேன் அப்படின்ட்டு இருக்காரு. விவசாயிகள் இங்க மாம்பழத்துல ஒரு பிரச்சனைன்னு சந்திச்சுட்டு இருக்காங்க. அதுக்கான தீர்வு கொடுக்காம அடுத்த விவசாயத்துல, அதாவது இன்ப சுற்றுலா போனது வந்துட்டு தெரிஞ்சிடக்கூடாது, நான் விவசாயம் சார்ந்து தான் போயிருக்கேன்ற மாதிரி அதிக மகசூல் தரக்கூடிய கேரட்டோட விதையை நான் வாங்கிட்டு வந்து விவசாயிகளுக்கு தரப்போறேன் அப்படின்னு ஒரு பெருமிதமா சொல்றாரு. இருக்கிற விவசாயிகள் பிரச்சனை தீருங்க அப்படின்னு சொல்லி இங்க கேள்வி எழுப்பினா நான் இன்னும் ஒரு புதுசா கொண்டு வரேன்ற மாதிரி அவர் திசை திருப்பிட்டு இருக்காரு. இதுல இருந்து மூடி மறைச்சிட்டு இருக்காரு.
ஆஹ் இப்ப தொடர்ந்து நியூஸ்ல எல்லாம் பார்த்துட்டு இருப்போம். என்னன்னா, போதைப் பொருள் வந்துட்டு அதிகமா பிடிபடுறது, இந்த மாதிரி வழக்குகள் இது மாதிரி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. ஆஹ் இதுக்கு என்னதான் பண்றாங்க? காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க? முதலமைச்சர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? முதலமைச்சர் கீழே தான் வந்துட்டு காவல்துறை இயங்குது. இவரு என்னதான் போயிட்டு இருக்கு? நான் போனா போற போக்க பார்த்தா நாடு வந்துட்டு எங்க போகும்னே தெரியல, அந்த மாதிரி இருக்கு.
தமிழகத்துல முழுக்க போதைப் பொருள் வந்துட்டு நிறைஞ்சிருக்குன்றதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது. கல்லூரியில படக்கூடிய மாணவர்கள்ல இருந்து பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வரைக்கும் இன்னைக்கு கஞ்சா, ஆஹ் மதுபானங்கள்லாம் வந்துட்டு அதிகரிச்சிருக்கு. இதெல்லாம் தாண்டி இப்போ புதுசா வந்திருக்கிறதா அந்த கொக்கைனு, மெத்து, சூடோபெட்டமைன் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்திருக்கு.
ஆமா, இந்த பெயர்கள்லாம் நானே கேள்விப்பட்டது கிடையாது.
இந்த பேர்லாம் வந்துட்டு திமுக நிர்வாகி மூலமா தான் இங்க அறிமுகமா ஆச்சு. எப்படின்னா, இப்போ கடந்த வருடம் அந்த ஜாஃபர் சாதிக்குன்னு திமுக முன்னாள் அயலக அணியில இருந்தாரு. அவர் வந்துட்டு போதைப் பொருளை கடத்தல ஈடுபட்டிருந்தாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு அவர் மீது வந்துட்டு மோசடி வழக்கெல்லாம் பதியப்பட்டிருந்தாங்க. அப்பயே வந்துட்டு தீர விசாரிச்சு இவருக்கு பின்னணியில் யார் இருக்கா அப்படின்னு ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இப்ப வந்துட்டு இரண்டு முன்னணி நடிகர்களை கைது வரைக்கும் தொடர்ந்திருக்க வாய்ப்பு கிடையாது.
ஆமா, நான் இது கூட பார்த்தேன். இப்ப ஜாஃபர் சாதிக் கைது நடவடிக்கை வந்துட்டு நம்ம பார்த்துருப்போம். அது எப்போ நடந்து லேட்டா இப்படி கண்டுபிடிச்சாங்க. ஆனா இப்போ வந்துட்டு ஸ்ரீகாந்த், அஹ், கிருஷ்ணா இவங்கெல்லாம் பிடிக்கும் போது மட்டும் ஏன் வந்துட்டு சீக்கிரம் நடவடிக்கை எடுத்து உடனே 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 நடந்துருச்சு? ஏன் வந்துட்டு ஒரு தரப்பா ஒரு ஒரு தலைபட்சமா செயல்படுற மாதிரி தோணுது?
நீங்க பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் இப்போ தமிழகத்துல இப்பதான் முதல் டைம் வர மாதிரி ஃபிளாஷ் நியூஸா ஓடிட்டு இருக்கும் டிவி சேனல்ல பார்த்தீங்கன்னா. ஸ்ரீகாந்தும் நடிகர் கிருஷ்ணாவும் தான் வந்துட்டு போதைப் பொருள் ஏதாவது ஈடுபட்ட மாதிரியும் ஒரு ஃபிளாஷ் நியூஸா அப்படியே உடனுக்குடன் போட்டுட்டு இருந்தாங்க. ஜாஃபர் சாதிக் கைதுன்ற போது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஊடகம் வந்து மூடி மறைக்கப்பட்டுச்சு. அவருடைய பின்னணியில் யார் இருக்காங்கன்றது வந்து தெரியாம இருந்துச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா தமிழக காவல்துறை வந்துட்டு ஜாஃபர் சாதிக் வந்துட்டு போதைப் பொருளை ஈடுபட்டிருக்கான்னு சொல்ல கிடையாது. மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் தான் கண்டுபிடிச்சு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஒரு திமுக நிர்வாகின்றதும் அப்படியே மூடி மறைச்ச ஊடகம் இப்ப அதிமுக நிர்வாகி இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னும் போது இந்த தேர்தல் நேரத்துல பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் வழக்கு எல்லாமே வந்துட்டு அதிமுக பக்கம் அப்படியே திசை திருப்புறாங்க. ஆனா இந்த விஷயத்துல என்ன ஒரு பரிதாபம்னா அதிமுகவும் பெருசா வந்துட்டு இதுல தலையிடாம தான் இருக்காங்க.
ஸ்காட்லாண்டுக்கு நிகரானது நம்ம காவல்துறை. அ- அப்படி செயல்படுற காவல்துறையை யாரு கட்டி வச்சிருக்கா? அவங்க வந்துட்டு ஏன் இந்த மாதிரி செயல்படுறாங்க? அஹ் ஒருவேளை உ- அஹ் மேல இருக்கிறவங்க மேலிடத்தோட அழுத்தம்னால அவங்க அப்படி செயல்படுறாங்களா? இதுக்கான காரணம் என்ன?
காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஸ்காட்லாந்து நிகரான காவல்துறை தமிழக காவல்துறை அப்படின்ற பெயர் பெற்ற ஒரு காவல்துறை இப்ப இருக்கக்கூடிய சம்பவங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. திமுக அரசை விமர்சிச்சு ஏதாவது இணையத்துல ஒரு பதிவிட்டாங்கன்னா அவங்கள போயிட்டு கைது பண்றதெல்லாம் மும்முரம் காட்டுறாங்களே தவிர, ஒரு பெண்மணி வந்துட்டு புகார் அளிக்க போறாங்க தனக்கு இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு, அதுவும் சென்னை சிட்டியில சேர்ந்த பகுதியில இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கு அந்த பெண்மணிக்கு கூட பார்த்தீங்கன்னா காவலர் வந்துட்டு மது போதையில இருந்ததாகவும் அந்த பெண்மணியை தாக்கியதாக வீடியோலாம் வந்துச்சு. ஆனா ஒரு சில காவல் அதிகாரிகள் ஏன் இந்த மாதிரியான செயல்பாடுகள் ஈடுபடுறாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு உயர் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனா என்னன்றது தெரியல. ஆனா காவல்துறையே முதல்வர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்காரு. அவருக்கே காவல்துறையோட செயல்பாடுகள் இங்க எப்படி இருக்குன்றது தெரிகிறதா இல்லையான்னு தெரியல. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரமும் சரி, அப் பெண்களை பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுறதும் சரி அதிகரிச்சு தான் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நடவடிக்கை எடுக்காத காவல்துறையினர் இப்போ இந்த விஷயத்துல என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதிமுக நிர்வாகின்றனாலதான் வழக்குகள் வந்துட்டு வேக வேகமா விசாரிக்கப்படுதா ஒரு தகவலாம் வெளியில வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் முழுமையான குற்றவாளி இதுல பாதுகாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு பேச்சு வந்துட்டு இங்க அடிபட்டு தான் வந்துட்டு இருக்கு.
அஹ் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் thirumavalavan வந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் வந்துட்டு பார்வதியும் சிவனும் வந்துட்டு தமிழ் கடவுளா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவர் தொடர்ந்து இந்த மாதிரி இது இது மாதிரி சர்ச்சை பேச்சுக்களை எழுப்பிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
thirumavalavan அவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த இந்து மதத்தை வச்சுதான் அரசியல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடை இப்ப கையில் எடுத்திருக்காரு என்னன்னு தெரியல. இப்போ நீங்க இந்த முருகன் மாநாட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு சென்றிருந்தாரு. அங்க கோவிலுக்கு சென்று வழிபாட்ட போது அந்த திருநீர் வந்துட்டு நெத்தியில அணிஞ்சிருந்தாரு. அது ஒருத்தவங்க செல்ஃபி கேட்கறாங்கன்றதுக்காக அதை அழைச்சிக்கிட்டு எடுத்திருந்தாரு. அதுக்கு ஒரு பதிலும் கொடுத்திருந்தாரு, நான் வந்துட்டு வேர்வையை வந்திருக்கு அழைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இதுவே வந்துட்டு இஸ்லாமியர் மதத்துக்கு நோன்பு கஞ்சிக்கெல்லாம் போயிருக்காரு. அப்ப அந்த தொப்பிலான்ட்டு இருப்பாரு. ஏன்னா நெத்தியில பொட்டு இருந்ததே வந்துட்டு அவ்வளோ வேர்வை வந்துச்சு அப்படின்னா தொப்பி அணிஞ்சிருக்கும் போது எவ்வளோ வேர்வை வந்திருக்குன்றதை யோசிக்கணும். அந்த இடத்துல அந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் ஈடுபடல.
இதுவே சர்ச்சுக்கெல்லாம் போறப்ப இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. இங்க இந்து மதம் மட்டும்தான் டார்கெட்டு, இந்து மதத்தை மட்டும் வச்சுதான் அரசியல் பண்ணணும் அப்படின்ற ஒரு செயல்பாடுலாம் thirumavalavan வந்து செஞ்சுட்டு இருக்காரு தொடர்ந்து. இதுவே அந்த தேர்தல் நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தனக்கு வந்துட்டு மரியாதை வேண்டும், அந்த பகுதியில வந்துட்டு வாக்குகள் வேண்டும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு கோவிலாக போயிட்டு அவங்க முதல் மரியாதைலாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பாரு. அப்படி வந்துட்டு ஒரு நாடகத்தை தான் இங்க அரங்கேற்றி வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இந்துக்கள் தான் ஒற்றுமையா இருந்து யார் என்ன பண்றாங்க நமக்காக அப்படின்றத பார்க்கணும்.
இப்ப annamalai வந்துட்டு பேசியிருந்தாரு மத நம்பிக்கை குறித்து. அஹ் அவரு கொடுத்திருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு? அவர் வந்து தப்பா சொல்லலையே. ம- மதம்
பள்ளி மாணவர்களுக்கு கையில வந்துட்டு கயிறு அணிஞ்சிட்டும் நெத்தியில திலகமிட்டுட்டும் போலாம் தான் சொல்லியிருந்தாரு. அதாவது இங்கே ஒரு கூட்டமே இருக்காங்க, அதுல நம்ம thirumavalavan சொல்லுவாரு தொடர்ந்து சனாதனத்தை ஒழிக்கணும் சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லுவாரு. ஆனா வாக்குக்காக மட்டும் அந்த கோயிலுக்கெல்லாம் போறதெல்லாம் பேசியிருக்கோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதை பேசிதான் ஒரு சர்ச்சையா வெடிச்சுது, சனாதனத்தை ஒழிச்சே தீரணும் அப்படின்றதுக்காக. இந்து மதத்தை வந்துட்டு பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் annamalai அவர் வந்து பேசியிருக்காரு. நெத்தியில திலகமிட்டுட்டு போகலாம், கையில கயிறிட்டு போகலாம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு மதம்ன்றது ஒரு பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்லி ஒரு பதில் ஒன்று கொடுத்திருந்தாரு. அப்போ சமூக நீதி பேசக்கூடிய திமுக அரசாங்கம் இந்த இடத்துல வந்துட்டு அனைத்து பள்ளிகளும் ஒரே மாதிரியான தனியார் பிரைவேட் தனியார் கவர்மெண்ட் எதுக்கு பிரிச்சு வச்சிருக்க போறாங்க, எல்லாரையும் ஒரே வகுப்பறையில வச்சு ப பாடம் நடத்தலாம் இல்லைங்களா? ஆனா அந்த மாதிரியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்து மதத்துக்கு மட்டும் ஏதாவது ஆதரவு வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி கெடுக்கலாம் அப்படின்றதான் இங்க பார்ப்பாங்க.
இவங்களை பொறுத்தளவு இந்த மாதிரி எதிர்ப்பு அரசியல் பண்ணாதான் இங்க வந்துட்டு ஆட்சியை பிடிக்க முடியும், இந்த ஒரு நோக்கத்திலே வந்துட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்கு.
இதுவே பள்ளிகள் பள்ளிக்கு கல்லூரிக்கெல்லாம் மாணவர்கள் போகும்போது அந்த சிலுவை இட்டுட்டு போறதா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு தொப்பி அணிஞ்சிட்டு போகட்டா இருக்கட்டும், இல்லை புர்கா அணிஞ்சிட்டு போகட்டா இருக்கட்டும், அதெல்லாம் வந்துட்டு தடை செய்யணும், அதெல்லாம் வந்துட்டு பிற்போக்குத்தனமானது அப்படின்ட்டு எங்கேயாவது வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லுவாரானா அதெல்லாம் கிடையாது.
அப்படி பேசினா எப்படி சிறுபான்மையர்கள் ஓட்டெல்லாம் வரும்?
அதுதான், அதனாலதான் இந்து இந்து மக்கள் அது குறி வச்சாதான் இந்து மக்கள் வந்துட்டு நமக்கு எப்படியா இருந்தாலும் கடைசியில வாக்களிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இவங்க வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஓட்டு நோக்கத்திலே தான். அப்ப மக்கள் தான் முடிவெடுத்து நமக்கானது எது அப்படின்னு கரெக்டா முடிவு பண்ணணும்.
ம்.
சரி, அடுத்ததா வந்துட்டு anbilmahesh இருக்கார்ல, நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி எங்களுக்கு கடவுள் வந்துட்டு கலைஞர் கருணாநிதி தான் எங்களுக்கு தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இவர் இது இந்த மாதிரி பேசுறதெல்லாம் கரெக்டா? இப்ப மக்கள்லாம் கூட வந்துட்டு அதுக்கு நிறைய எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க, நீங்க கூட பாத்திருப்பீங்க.
கலைஞர் கருணாநிதி வந்துட்டு அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர், அதாவது முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தை சார்ந்தவர் தான் anbilmahesh அவர்களும். அவங்களுக்கு வந்துட்டு கடவுளா வந்துட்டு கருணாநிதி இருக்கலாமே தவிர மக்கள் யாரும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளல. நீங்களே இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன்.
தப்புங்க, இது ரொம்ப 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 தப்புங்க. கடவுள் கடவுள் தாங்க, மனுஷனை போய் கடவுள்ன்றீங்க. ஒரு படித்து ஒரு கல்வித்துறையில் இருக்காரு, அந்த மாதிரி வார்த்தைலாம் அவர் சொல்லலாமா?
எல்லாரும் தெய்வத்து கூடயும் சேர்க்கக்கூடாது, இவரையும் தெய்வமாக ஆக்க முடியாது. இதான் உண்மை. அவர் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. மக்கள் யாராவது வந்துட்டு கலைஞர் கருணாநிதி தான் எங்களோட சாமி கடவுள் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்கன்னா, ஆனா வந்துட்டு anbilmahesh என்ன சொல்றாருன்னா தமிழர்களுக்கே கடவுள் வந்துட்டு கலைஞர் கருணாநிதினு சொல்றாரு. இதை வந்துட்டு யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அவங்க குடும்பத்தை தவிர.
இப்ப பாத்தீங்கன்னா பிளாஷ் நியூஸ்லாம் பாத்தீங்கன்னா anbumaniramadoss அவங்க அவங்களோட பிரச்சனை தான் பேசிட்டே வந்துட்டே இருக்காங்க தொடர்ந்து. ஆனா தயாநிதி மாறனும் கலாநிதி மாறனும் அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த பிரச்சனையை மட்டும் ஏன் எடுத்து பேச மாட்டாங்க? அதை அப்படியே ஊத்தி மூடிட்டாங்களே ஏன்?
அதாவது இந்த தமிழ் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையை நாளுக்கு நாள் வந்துட்டு ஃப்ளாஷ் நியூஸில் ஓட விட்டுட்டே இருப்பாங்க. அப்பா இப்படி சொல்லிட்டாரு, மகன் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தயாநிதி மாறன் வந்துட்டு கலாநிதி மாறனுக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று அமைச்சிருந்தாரு. அதாவது பங்குகளில் முறைகேடு பண்ணியிருக்காரு, சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் குடும்பமே ஈடுபட்டிருக்கு, தனக்கு வந்துட்டு நிதி கொடுக்கறதில்ல அப்படின்லாம் சொல்லி தன்னோட வன்மத்தெல்லாம் அந்த நோட்டீஸில் குறிப்பிட்டிருந்தாரு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் ஊடகத்தில் எங்கேயுமே இது வந்துட்டு கவர் ஆகலை. முதல் நாளில் அவர் கொடுத்து இரண்டு நாள் கழிச்சு தான் ஆங்கில ஊடகத்தில் தான் வெளியில் வந்துச்சு. அதன் பிறகு தான் பேசப்பட்டுச்சு. இது மற்ற ஊடகமும் பார்த்தீங்கன்னா மறைச்சிருந்தாங்க. இது குடும்ப பிரச்சனை எப்படியா இருந்தாலும் வெளியில் வந்திருக்கு. இவ்வளோ நாளாக வந்துட்டு மற்ற பிரச்சனை தான் பார்த்தோம். அதாவது திமுக ஆளக்கூடிய அமைச்சரோட ஊழல் வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிளாஷ் நியூஸில் பார்த்துருந்தோம். அதற்கு அடுத்ததாக இந்த தயாநிதி மாறன் வந்து நோட்டீஸ் கொடுத்ததை பொதுவெளியில் வந்திருக்கிறது ஒரு பெரிய விஷயமா இங்கே பார்க்கப்பட்டுச்சு. அதையும் அப்படியே இப்போ மூடி மறைச்சிட்டாங்க. அப்படியே இப்போ டோட்டலாக பாமக பக்கம் வந்துட்டு இந்த ஊடகம் வந்து திரும்பி இருக்கு.
அவங்க குடும்பத்து பிரச்சனை இது. இதுல முதல்வர் தலையீடு எதனா இருக்கா? முதல்வர் தலையீடு எதனா பண்ணாரா?
முதல்வர் வந்து தலையிட்டு இருந்தார். அதாவது பேசுனதா வந்துட்டு தகவலாம் வெளியில் வந்துச்சு. தயாநிதி மாறன்ட்ட வந்துட்டு சமரசமாக இருக்க சொல்லியும் நோட்டீஸ்லாம் அனுப்ப வேணாம்னு சொல்லியும் ஒரு தகவலாம் வந்துச்சு. ஆனாலும் வந்துட்டு தயாநிதி மாறன் அதெல்லாம் கேட்டுக்கல. தனக்கான நிதி வந்துட்டு கொடுக்க மறுக்கிறது, தன்னோட சகோதரரே கொடுக்கல அப்படின்றத அவரோட வன்மத்துக்காக பார்த்தீங்கன்னா டெல்லி சொன்ன உத்தரவுல இவர் வந்துட்டு நோட்டீஸ்லாம் அனுப்பியதெல்லாம் சொல்றாங்க. விரைவில் வந்துட்டு அமலாக்கத்துறையும் இதில் தொடர்பாக வந்துட்டு விசாரிக்கலாம் அப்படின்லாம் வந்துட்டு தகவலாம் வந்துச்சு. அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. குடும்பத்துக்குள்ளேயே நடக்கக்கூடிய பிரச்சனைன்றது பொதுவெளியில் வந்துட்டு மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. முதல்வர் குடும்பத்தில் என்ன போயிட்டு இருக்கு, அங்கேயும் பிரச்சனை தான் போயிட்டு இருக்குன்றது தெரியும். முதல்வர் வந்துட்டு தமிழகத்தையும் காக்க தவறிட்டாரு, தன்னுடைய குடும்பத்தையும் காக்க தவறிட்டாரு தான் இந்த இடத்துல சொல்ல முடியும்.
இப்படியே போய்கிட்டு இருந்தா ஆட்சியை பிடிப்பாங்களா என்ன அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க.
ஆனா முதல்வர் இன்னும் கான்ஃபிடென்ட்டா இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நாங்க தான் எட்டாவது முறையா நாங்க ஆட்சி அமைப்போன்ட்டு இன்னமும் பெருமையா சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த பாஞ்சு ஆண்டுக்கு திமுக ஆட்சி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதை மக்கள் வந்துட்டு என்ன தீர்ப்பு எழுதுறாங்கன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தெரியும்.
அடுத்து நம்ம சந்திப்போம் அடுத்த SATURDAY விவாதத்துல. உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.